உங்களுக்கு ஒரு புதிய இதயத்தை தருவேன்னு சொல்லி கர்த்தர் வாக்களிக்கிறார். ஷாலோம். நான் Pastor Johnson. வாழ்வை மாற்றும் வாக்குத்தத்தங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பல நேரங்களில் மற்றவங்க சொன்ன வார்த்தையினாலேயும் மற்றவங்களுடைய செய்கையினாலேயும் மனம் காயப்பட்டு மனசெல்லாம் மரத்து போய் யார் மேலேயும் அன்பு இல்லாமல் ஒரு கசப்போடையும் வெறுப்போடையும் வாழ்க்கையில கோபத்தோடையும் எரிச்சலோடையும் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு நவமான இதயத்தை தருவேன். நவம் அப்படின்னா புதிய அப்படின்னு அர்த்தம். இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய இதயத்தை கொடுக்க விரும்புகிறார். ஆண்டவர் ஒருவர் தான் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய சிந்தனையும் மாற்ற வல்லமையுடையவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாள்ல கல்லான மனசோட எதை பத்தியும் யாரை பத்தியும் அக்கறை இல்லாம மனசுல பலவிதமான காயங்களோடு நீங்க இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய ஆத்மாவை, ஒரு புதிய ஆவியை, ஒரு புதிய இதயத்தை கொடுக்க விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, உங்க உள்ளத்துல புதிதான ஆவியை கட்டளையிடுவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆவி, ஆத்மா என்பது நம்முடைய உள்ளான மனிதனை குறிக்கிறது. இந்த ஆத்மாவில தான் நம்முடைய உணர்ச்சிகளும் நம்முடைய சிந்தனைகளும் முடிவெடுக்கிற திறனாகிய சித்தமும் இருக்குது. அப்போ இன்னைக்கு ஒரு புதிய ஆவியை தருவேன் ஆண்டவர் சொல்வதன் மூலமாக உங்களுடைய உணர்ச்சியில ஒரு மாற்றத்தை தருவேன். கோபம், கவலை, இது போல எதிர்மறையான உணர்ச்சிகளை மாற்றி சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவேன்னு சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அது மாத்திரம் இல்ல, நம்முடைய சிந்தனையில ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். சில நேரங்கள்ல நம்முடைய மனசு வந்து கல்லா போயிடுது. நமக்கு முன்னாடி கஷ்டப்படுறவங்களை பார்க்கும்பொழுது ஒரு இரக்கம் வர்றதில்லை. சில விபத்துகளை பார்க்கும்பொழுது இன்னைக்கு ஒரு சிலர் வந்து அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் போறதை பார்க்குறோம். ஆனால் விபத்துல காயப்பட்டவங்களுக்கு உதவி செய்ய யாரும் போறதில்லை. இப்படி நம்மளை சுத்தி இருக்கிற மக்கள் அநேகர் கல்லான இதயத்தோடு இருக்கிற இந்த நாட்கள்ல ஆண்டவர் உங்க இதயத்துல கல்லான இதயத்தை எடுத்து போட்டு சதையான இதயத்தை தருவேன்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார். அந்த சதையான இதயம் நமக்குள்ள வரும்பொழுது இரக்கம், மற்றவங்க மேல ஒரு பரிதாபம், மன உருக்கத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். ஆனா இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறணும்னா வேதம் சில நிபந்தனைகளை வைக்கிறது. அந்த நிபந்தனைகள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். எசேக்கியேல் முப்பத்தாறு முப்பத்தொன்னுல நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது நீங்கள் உங்கள் பொல்லாத மார்க்கங்களையும் உங்கள் தகாத கிரியைகளையும் நினைத்து உங்கள் அக்கிரமங்களின் நிமித்தமும் உங்கள் அருவருப்புகளின் நிமித்தமும் உங்களையே அரோசிப்பீர்கள்.
இங்க ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கடந்த நாட்கள்ல நம்ம செய்த பொல்லாத கிரியைகள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத கெட்ட நடத்தைகள், இது எல்லாத்தையும் நம்ம நினைச்சு மனஸ்தாபம் படணும். அது மாத்திரமல்ல, நான் இப்படிலாம் பண்ணிட்டேனே, மற்றவங்களை காயப்படுத்திட்டேன், யாரை பத்தியும் கவலை இல்லாம வாழ்ந்துட்டேன், கல் மனசோட இருந்துட்டேனேன்னு சொல்லி நம்மை குறித்து நம்ம உணர்வடையும் பொழுது கர்த்தர் நமக்கு புதிய இதயத்தை தருவேன்னு சொல்லி வாக்களிக்கிறார். ஆகவே இந்த நாள்ல உங்க மனசுல இருக்கிற காயங்கள், உங்க மனசுல இருக்கிற வேதனைகள் எல்லாத்தையும் மாத்தி கர்த்தர் உங்களுக்கு ஒரு மென்மையான இதயத்தை கொடுத்து எல்லாரையும் நேசிக்கக்கூடிய, எல்லார் மேலேயும் அன்பா இருக்கக்கூடிய ஒரு நல்ல இதயத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you and God bless you.